ஒரு நாள் ஒரு பெரிய வணிகர் தனது மூன்று மகன்களையும் அழைத்தார். அவர் வயதாகிவிட்டதால் தன்னை தொடர்ந்து தனது சொத்துக்களை யாரிடம் ஒப்படைக்கலாம் என்று நினைத்தார். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு மூடிய பை கொடுத்தார். அவர் சொன்னார், இந்த பைகளில் எல்லோருக்கும் சம அளவு விதை உள்ளது. இதை மூன்று மாதத்தில் அழகான செடியாக வளர்த்தி எடுத்து வாருங்கள். யாருடைய செடி சிறப்பாக இருக்கும் அவரிடம்தான் என் சொத்து எல்லாம் செல்லுமும். மகன்கள் மிகவும் சந்தோஷமாய் கிளம்பினார்கள். எல்லோரும் நல்ல மண்புழிகள், சிறந்த உரங்கள், நாள் நாள் பார்த்து வளர்த்தனர். மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்பினார். முதல் மகன் அழகாக மலர்ந்த செடியுடன் வந்தான். இரண்டாவது மகனும் முக்கோணமாக வெண்மையான பூ மலர்ந்த செடியுடன் வந்தான். ஆனால் மூன்றாவது மகன் வெறும் மண்ணுடன் வந்தான். எந்த செடியும் இல்லை. வணிகர் மூவரையும் பார்த்தார். பிறகு அவர் மூன்றாவது மகனை அழைத்து உயர்த்தினார். அவர் நகைத்தபடி கூறினார், என் குழந்தைகளே, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம் என்பது நிலமும் இல்ல, பொன்னும் இல்ல, அது நேர்மைதான். நான் கொடுத்த விதைகள் வளர முடியாத விதைகள். ஆனால் நீங்கள் இருவரும் வளர்ந்த செடிகளை கொண்டு வந்தீர்கள். இது பொய் செய்யப்பட்டது என்பதை காட்டுகிறது. ஆனால் இந்த மூன்றாவது மகன் என்னை ஏமாற்றாமல் உண்மையை சொன்னான். அதற்காகவே நான் என் வாழ்நாளில் சேர்த்த பெரும் செல்வத்தை அவனிடம் ஒப்படைக்கிறேன். அந்த நேரத்தில் மூன்றாவது மகன் கண்ணீர் விட்டு, அப்பா, எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம். நீங்கள் என் மீது வைத்த நம்பிக்கையே எனக்கு போதும் என்று கூறினான். உன் நேர்மை மட்டும் இல்ல, உன் மனத்தின் பாசமும் இதை உறுதி செய்கிறது. இப்போ இந்த வீடு, இந்த வயல்கள், இந்த வணிகம் எல்லாம் உன்னுடையது. ஆனால் நினைவில் வை, இதையும் நேர்மையாகவே பராமரிக்க வேண்டும். அந்த நாள் முதல் அந்த சிறுவன் நேர்மையும் நற்செயலும் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தான். அவன் நகரத்தை இன்னும் வளமையாக மாற்றினான். மக்கள் அவனை உண்மையின் இராசா என்று அழைத்தார்கள்.